ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி Tiffin லஞ்சு ரெண்டும் சேர்ந்து செய்கிறேன். கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதில் கொஞ்சமாக கடலைப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் சிறுபருப்பு போட்டு கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சுட்டேன் நைட்டே. சிறுபருப்பை இப்போ அலசி போட்டுட்டு ஒரு 6 பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், ஒரு 20 பல் பூண்டு தட்டி போட்டு வச்சுருக்கேன். இப்போ பூண்டு வந்து ஒரு காஞ்ச மாதிரி வருது, அது பச்சையாக இல்லை, அது வெந்தால் கூட நசுக்க முடியல. அதனால தான் நான் தட்டி போடுறேன். ஒரு பெரிய தக்காளி, 1.5 ஸ்பூன் சீரகம், பெருங்காயத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், இது எல்லாம் போட்டு நல்லா ஒரு கலரு கலரி ஒரு ரெண்டே ஸ்டீம், ரெண்டாவது ஸ்டீம் வரும்போது நான் ஆஃப் பண்ணிட போகிறேன். ஏன்னா கடலைப்பருப்பு வந்து நல்லா ஊறிடுச்சு, சிறுபருப்பு குழஞ்சிரும். நான் வந்து மிச்ச கடலைப்பருப்பை ஃபுல்லாக மிக்சியில் வந்து வடைக்கு அரைச்சிக்கிட்டேன். அரைச்சிட்டு அதில் வெங்காயம் போட்டுட்டேன், சோம்பு, கொத்தமல்லி, சின்னதாக வெட்டின கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு ஒரு பிசைஞ்சிட்டு இதில் என்ன பண்ண போகிறேன்னா, சாப்பாட்டுக்கு தொட்டுக்கைக்கு வடையும் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். சாப்பாட்டுக்கு வடையும் கொஞ்சம் வந்து சின்ன சின்னதாக அப்படியே பக்கோடா மாதிரி பொரித்து எடுத்து வடகறியும் பண்ண போகிறேன். எங்கள் பையனுக்கு வடகறி இட்லின்னா ரொம்ப பிடிக்கும். Tiffin உக்கு போட்டேன் நான். அதனால் காலையிலேயே சமையல் எல்லாமே சேர்த்து செஞ்சிடறேன். பாருங்கள், வடை மாவு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து பருப்பு புடலங்காவை சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். போன வாரம்லாம் வேறு வேறு செஞ்சேன். கோஸ் செஞ்சேன், அப்புறமா வந்து வாழைத்தண்டு செஞ்சேன், புடலங்காய் செய்யலை. பாருங்கள் பருப்பு எப்படி பாருங்கள், மலர வெந்திருக்கு பாருங்கள். சிறு பருப்பும் குழையில, கடலைப்பருப்பும் குழையில. இப்போ ஒரு கடாயை வச்சு கூட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், ஒரு காஞ்ச மிளகா, ஒரு கால் வெங்காயம் போட்டு ஒரு கீனுக்கு கருவேப்பிலை போட்டு ஒரு வதக்க வதக்கிக்கலாம். இதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள், ஏன்னா புடலங்காய்க்கு மஞ்சத்தூள் வேணும், அதுக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். புடலங்காய் கூட கொஞ்சம் சட்டுன்னு வெந்துடும். அது குக்கரில் போட்டு மூடினோம்னா இந்த பருப்பு இன்னும் குழஞ்சி போயிடும், அப்புறம் நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. அதனால் நான் இதில் போட்டுட்டு புடலங்காய் ஒரு வதக்கு வதக்கிட்டு அந்த பருப்போட தண்ணியே மேலோட்டமாக கொஞ்சம் தண்ணியும் பருப்புமா கொஞ்சமாக ஊற்றிட்டு வெறும் தண்ணி ஒரு அரை டம்ளர் ஊற்றுறேன். ஏன்னா இந்த காய் வேகிறதுக்காக. இதையே சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சா வெந்துடும், இருந்தாலும் ஊற்றிக்கிறேன். இப்போ காய்க்கு தேவையான அளவு உப்பு, பருப்பில் உப்பு போட்டிருக்கேன் கொஞ்சமாக. இப்போ காய்க்கு தேவையான அளவு உப்பு. இந்த பருப்போடு வேகும்போது இந்த பருப்பு குழஞ்சா கூட பரவாயில்ல, அந்த பருப்பு அப்படியே நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா காய் வெந்துடுச்சு, தண்ணியும் நல்லா வற்றி வந்துடுச்சு. இப்போ இந்த பருப்பில் அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
காய் கூட பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு கரெக்டாக வெந்திருக்கு. குழஞ்செல்லாம் போகலை, அந்த வெட்டின மாதிரியே தெரியுது பாருங்கள் புடலங்காய். இப்போ இந்த பருப்பில் போட்டு நம்ம கலந்த உடனே பதம் எவ்வளோ கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ வெறும் கடலை பருப்பு போட்டால் கூட சேர்ந்த மாதிரி வராது, கொஞ்சம் தனியாக இருக்கும். பாருங்கள் இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது தொட்டுட்டும் சாப்பிட்லாம், போட்டுட்டும் சாப்பிட்லாம். நான் இதை போட்டுட்டு சாப்பிட்றதுக்கு தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். வடை வச்சுட்டு இது கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு கொதி வந்தால் போதும். இந்த ரெண்டும் ஒன்றா கலந்தால் போதும் அந்த தாளிப்பெல்லாம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் கடைசியாக அது மேலே விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வடை பொரிக்க எண்ணெய் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு 10 வடை மட்டும் போட்டு சாப்பாட்டுக்கு எடுத்துகிட்டு அப்புறம் போண்டா மாதிரி போட்டு ரொம்ப வேக விடாமல் எடுத்துருவேன். இதை நான் வடை தட்டி போடுறதுக்கெல்லாம் ஒன்று கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. பாருங்க, எல்லாம் போட்டேன். சூப்பராக இருந்தது கூட்டும் வடையும். காலையில் இட்லி வடகறி எல்லாம் ஒன்றா சேர்ந்து செஞ்சிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது சமையல். நான் வந்து இது மாவு ஆட்டினது, வெறும் இட்லி மட்டும் ஒரு ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன். ஷார்ட்ஸாக எடுத்து வச்சுருக்கேன், போடணும். மாவு ஊற்றி வச்சிடுறேன், இட்லி வச்சிடுறேன். சூப்பராக இருந்தது மாவு, கரெக்டான பதமாக. நான் வந்து மாவில் வந்து சோடா மாவு போட மாட்டேன், ஆப்பு சோடா மாவு போட மாட்டேன். நான் வெறுமையே நல்லாயிருக்கும். அந்த வடை எடுத்துட்டேன். இது பாருங்கள், சின்ன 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 உருண்டையாக போட்டு இதை ரொம்ப முருகலாக விடாமல் அது வெந்தால் போதும், பிரியாமல். சம்டைம்ஸ் நான் இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வச்சு கூட எடுத்து வடகறி செய்வேன். பொரிச்சு எடுத்து செஞ்சோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதை பொரிச்சு எடுத்துறேன், அவ்வளோதான். இந்த எண்ணெய் எடுத்து அந்த எண்ணெயிலே தான் கொஞ்சம் எடுத்து வடகறி செய்ய ஒரு கடாய் வச்சு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். சோம்பு, 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 4 கிராம்பு போட்டிருக்கேன், 2 ஏலக்காய் இது போட்டு தாளிச்சிட்டு ஒரு வெங்காயம். ஏன்னா வடையிலே வெங்காயம் இருக்குது, அதனால் ரொம்ப வெங்காயம் வேண்டாம். வடையில் நம்ம வந்து அந்த மாவு வந்து வடகறிக்குன்னு ரெடி பண்ணோம்னா வெங்காயம் போடாமல் கூட நம்ம வேக வச்சு எடுக்கலாம். கொஞ்சம் ஒரு 4 ஒரு சின்ன இஞ்சியும் ஒரு 10 பூண்டு பல்லும் தட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தீர்ந்து போச்சு, அதனால தான் தட்டி போட்டிருக்கேன். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, அதுக்கு உப்பு. வடையில் உப்பு இருக்குது, அதனால் வந்து இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள். கொஞ்சம் வதங்கின உடனே கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கணும். கொஞ்சமாக போட்டால் போதும், பச்சை மிளகா இருக்குது அதனால்.
நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கினோம்னா மிதக்கிற தண்ணியில் நான் அந்த வடை பிசைஞ்ச பாத்திரத்துலேயே மிக்சி அலசின பாத்திரமும் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அதில் அந்த மாவு இருக்குது இல்லைங்க, அது வந்து திக்னஸ் கொடுக்கும். நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா இந்த போண்டாவெல்லாம் அதில் உடச்சி விட்டுறேன். இப்போ நம்ம இந்த மாதிரி மாவு கடலைப்பருப்பு வடை செய்யும்போது செஞ்சு வச்சுட்டு நம்ம அடுத்த நாள் கூட இதை செய்யலாம். எடுத்து மாவு எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் செஞ்சு கூட வடகறி செய்யலாம். எங்கள் பையனுக்கு இட்லி வடகறி, தோசை உருளைக்கிழங்கு மசாலா அதெல்லாம் ரொம்ப இஷ்டம் அவனுக்கு. எப்போது தான் கேட்பான். ஆனாலும் அவன் நேற்று சொன்னான், நாளைக்கு செஞ்சு தரீங்களாமான்னா. அதனால் உடனே நைட்டே ஊற வச்சுட்டு செஞ்சுட்டேன். சூப்பராக இருந்தது இந்த வடகறி. பாருங்கள், நம்ம இது வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிடும். கொஞ்சம் நேரம் எடுத்து வச்சோம்னா கொஞ்சம் கெட்டியாகிடும். சாப்பாட்டுக்கு ஒரு ஆம்லெட் ஒன்று போட்டுக்கிறேன். ஏன்னா வெறும் வடை வந்து பத்தாது. வடை சும்மா சாப்பிட பிடிக்கும். சாப்பாட்டுக்குன்னா அது ஒரு எக்ஸ்ட்ராவாக வேணால் வச்சுக்கலாம். அது மட்டுமே தொட்டுக்கன்னா கொஞ்சம் இறங்காது நம்ம வீட்டில். நல்லா ஒரு 2 முட்டை போட்டு ஆம்லெட் போட்டுக்கிறேன். இட்லி எடுத்துடுறேன். இட்லி பாத்திரத்தில் நான் எண்ணெய்லாம் தடவ மாட்டேன். இட்லி இறக்கிட்டு தண்ணி தெளிச்சுட்டு கொஞ்சம் ஆறினோடனே இட்லி எடுத்துருவேன். அழகாக வந்துடும். அடுத்து இட்லினாலும் இதுலேயே அப்படியே இதில் ஊற்றினாவே இந்த பாத்திரத்தில் ஒன்றுமே ஆகாது, வரும். நல்லா ஆவி பறக்க இட்லி நல்லா மெத்துன்னு சாஃப்டாக சூப்பராக இருந்தது இட்லி. எல்லாமே காலையில் செஞ்சுட்டனால ஒன்றா அதை அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். ஒயிட் ரைஸு, புடலங்காய், கடலைப்பருப்பு, சிறுபருப்பு போட்டு கூட்டு, முட்டை ஆம்லெட்டு, வடை, இட்லி, வடகறி. 2 இட்லி, 2 வடை, வடகறி. இன்னும் கொஞ்சம் ஒரு சட்னி இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா thank you for வாட்சிங்.